Hi friends, welcome to VGA Samayal. இன்றைக்கி நம்ம சின்னதாக ஒரு லாங் வீடியோ பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா சண்டே அன்னைக்கு எடுத்தது. அன்னைக்கு வந்து எங்கள் அக்காவோட பெரிய பொண்ணுக்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு இயர்லி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுத்த வீடியோஸ் தான் இது. இன்றைக்கி அவளோட 10th birthday. Happy birthday Bujju குட்டி. அவளுக்கு 11th மந்த்லேருந்தே நாங்கள் காது குத்த பிளான் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தடங்கள் வந்துகிட்டே இருக்குது. அதனால் திடீர்னு சாட்டர்டேவே பிளான் பண்ணி சண்டேவே கோயிலுக்கு போயிட்டு காது குத்திட்டோம். காது குத்து பார்த்திங்கன்னா ஐயர் மலையில் வச்சுருந்தோம். பெருசாக யாரையுமே கூப்பிடாம சிம்பிளாக எங்கள் அம்மா வீட்டில், அப்புறமா அக்கா வீட்டில், தங்கச்சி வீட்டில், அப்புறம் சித்தப்பா வீட்டில், நாங்கள், அப்புறம் மாமாவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க எக்ஸ்ட்ரா வந்திருந்தாங்க. அவ்வளோதான். காது குத்துக்கு தேவையான திங்ஸு, அப்புறம் பாப்பாவுக்கு தோடு, ட்ரெஸ் எல்லாமே முன்னாடி நாளே போயிட்டு மாமாவும் அக்காவும் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்க. சண்டே இயர்லி மார்னிங்காகவே எழுந்திரிச்சு எல்லாருமே கிளம்பிட்டோம். அவங்க எல்லாருமே அம்மா வீட்டிலேருந்து அப்படியே வந்துட்டாங்க. நாங்கள் இங்கேருந்து நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா 8:30க்கு முன்னாடியே ரீச் ஆகிட்டோம். நாங்கள் அங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாருமே வந்தாங்க. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்திங்கனாவே குரங்கு நிறைய வந்துருச்சு. கிட்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. பர்சனலாக ஆரி பார்த்திங்கன்னா பழனி ஐயர்மலைக்கெலாம் வரதுக்கு ரீசனே குரங்கு பார்க்குறதுக்கு தான். அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா Bujju செம க்யூட்டாக இருந்தா. அதனால் எல்லாருமே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பெரியவங்களாம் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து ஃபர்ஸ்ட் மட்டும் நாங்கள் இங்கே தான் அடித்தோம். அவள் குட்டி குழந்தையா இருக்கும்போதே அவளுக்கு வந்து பொங்கல் வச்சு கெடா வெட்டி காது குத்துறதா நாங்கள் வேண்டியிருந்தோம். அதனால் சிம்பிளாக வெண்பொங்கல் மட்டும் வச்சிட்டோம். பொங்கல் பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்து ரொம்ப சூப்பராக விழுந்துருந்துச்சு. அப்படியே சைடில் பார்த்திங்கன்னா லேடிஸ் கேங்ஸ்லாம் சேர்ந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே செம்ம க்யூட்டாக இருந்தாங்க. நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் இடையில ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
ஐயோ குட்டி அழகா சிரிக்குது.
காது குத்துறதுக்கு 5 வகையான தட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஒன்றில் மாலை, அப்புறம் பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை, சாக்லேட், ஃப்ரூட்ஸ், அப்புறம் தேங்காய் பழம், வெத்தலை பாக்கெலாம் ஒரு பிளேட்டில் வச்சுருந்தோம். ஐயர் மலையில் பார்த்திங்கன்னா கோவிலில் என்ட்ரன்ஸில் விநாயகர் இருப்பாங்க. கீழே மண்டபத்தில் வந்து வைரப்பெருமாள் சாமியும் கருப்பண்ண சுவாமியும் இருப்பாங்க. மலையில் ரத்னகிரீஸ்வரர் சாமி இருப்பாங்க. இங்கே மொத்தமாக 1017 படி இருக்குது. நம்ம மேலே ஏறி சாமி கும்பிட்றதுனாலும் கும்பிட்டுக்கலாம். மலை ஏற முடியாதவங்க அடிவாரத்துலேயே கூட சாமி கும்பிட்டு கிளம்பிடுவாங்க. ஆனால் இப்போ புதுசாக வந்து ரோப் கார் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம அதில் போய் சாமி கும்பிட்றதுனா கும்பிட்டுக்கலாம். பட் நாங்கள் இது வரைக்கும் அது யூஸ் பண்ணல, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. சித்திரை 1 தமிழ் வருஷப்பிறப்பு அன்னைக்கு பார்த்திங்கன்னா இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சின்ன வயசாக இருக்கும்போது எங்கள் பாட்டா எப்போவுமே இந்த கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா தோட்டத்தில் விளையிற கடலை, நெல், அப்புறம் மிளகாய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்து மேலே படியில் ஏறும்போது குரங்குங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டே வருவாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் எதுக்காக கொடுக்குறாங்கன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஆனால் நான் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். வீட்டில் யாருக்காவது புதுசாக மேரேஜ் ஆனாலும் அப்புறம் லைஃப்பில் ஏதாவது நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். அவளுக்கு வந்து தோடு பார்த்திங்கன்னா விநாயகர் டிசைன் போட்டு வாங்கியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எக்ஸ்பெஷலாக அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. Bujju காது குத்த போகிறத நினச்சி ரொம்ப நர்வஸாக இருந்தா. ஆனால் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லோரும் Bujju அழுவாளா அழமாட்டாளான்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டே போயிட்டு இருந்தது. ஆனால் அவள் கொஞ்சம் கூட அழவே இல்லை. எங்களாலேயே நம்பவே முடியல, என்னடா இது நம்ம புஜ்ஜுவா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவள் தொட்டாவே அழுக ஆரம்பிச்சிருவா. எல்லாருக்குமே அது ஒரு பெரிய ஷாக்காக இருந்தது. காது குத்தி முடித்தோடனே பார்த்தா ரொம்ப அழகாக இருந்தா. அந்த பொண்ணுங்களுக்கே உரிய அழகுன்னு சொல்லுவோம்ல, அது அவளோட ஃபேஸில் அப்படியே தெரிஞ்சிச்சு. எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அழுகுனா கொடுக்கணும்னு வச்சுருந்த வாழைப்பழத்தை வந்து சிரிச்சுட்டே சாப்பிட்டா. அது இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபர்ஸ்ட் செல்ல பேத்திக்கு வந்து சாக்லேட் கொடுத்தாங்க. எல்லாமே ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்துச்சு.
ஆரி எப்பவும் போல் அவனோட ஒர்க்கில் தெளிவாக இருந்தான். குரங்குக்கெலாம் அப்படியே வாழைப்பழம் கொடுத்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே மலையடி வாரத்துலேயே கெடாவும் வெட்டிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட கிளம்பிட்டோம். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் இருந்தே தக்காளி சாதமும் தயிர் சாதமும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டா. அங்கேயே சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா வீட்டிலே கெடா விருந்து ரெடி பண்ணிட்டோம். கெடாவும் ரொம்ப குட்டி தான். அப்புறம் நாங்களும் ரொம்ப கம்மியான ஆளுங்கனால நாங்களே ரெடி பண்ணிட்டோம். சமையலுக்கெலாம் ஆள் விடலை. சமையல் பார்த்திங்கன்னா பெரிய மாமா, அதாவது அக்காவோட ஹஸ்பண்டோட அண்ணா பண்ணாங்க. ரமேஷ் மாமா மட்டன் குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயும் கடலெண்ணெயும் பாதி பாதி சேர்த்து தாளிச்சாங்க. ஃபர்ஸ்ட் நான் நம்பவே இல்லை தேங்காய் எண்ணெய் சேர்த்தா குழம்பு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்ட்டு. ஆனால் டேஸ்ட் வந்து அட்டகாசமாக வேறு லெவலில் இருந்துச்சு. லேடிஸ்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம் உரிக்கிறது, வெங்காயம் கட் பண்ணுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். வெங்காயம் தக்காளிலாம் அக்கா வதக்கி அரைச்சி கொடுத்துட்டா. தினேஷ் மாமா பார்த்திங்கன்னா இந்த முட்டை வேக வைக்கிறது, உரிக்கிறது, அப்புறம் சைடு இந்த சின்ன சின்ன பாத்திரம் விளக்குறது, தண்ணி கொடுக்குற வேலையெல்லாம் அவர் பார்த்துக்கிட்டாரு. மட்டன் குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 4 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு கூடவே 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலைலாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, அப்புறம் கொஞ்சம் வரமிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமா மட்டன் சேர்த்தாங்க. கூடவே மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான உப்பெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கறியிலேருந்து தண்ணி வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்தாங்க. தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் மசாலாலாம் சேர்த்தாங்க. மசாலாவில் பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், சக்தி மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பேக் ஃபுல்லாக சேர்த்துட்டாங்க. அது 100 கிராம் இருக்கும். கூடவே வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்தாங்க. அப்படியே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அரை மணி நேரம் மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்லாம் சேர்த்துட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மல்லி இலை தூவி அப்படியே குழம்பு மூடி வச்சுட்டாங்க. அடுத்து மட்டன் வறுவலுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் பாதி நல்லெண்ணெய் பாதி சேர்த்துட்டாங்க. ஸ்பைசஸ்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா 7 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு கூடவே வரமிளகாத்தூளும் கொஞ்சமாக புதினாவும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குழம்புலேருந்து வேக வச்சு எடுத்த மட்டன் இருக்குல்ல, அதில் குழம்பு ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துட்டாங்க.
கறியை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம வெங்காய தக்காளி அரைச்ச பேஸ்ட்டுக்குள்ளே அதோட தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, அப்புறமா சக்தி மசாலா வந்து 4 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. கூடவே கருவேப்பிலை, அப்புறமா வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டாங்க. இது பார்க்க ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. கடைசியாக இது கூட வந்து 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா தண்ணி இல்லாத மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிட்டாங்க. இது பண்ணுறதுக்கே பார்த்திங்கன்னா 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால எல்லாருக்குமே ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சிம்பிளாகவே லன்ச் பண்ண முடிச்சிட்டோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, மட்டன் வறுவல், அப்புறம் மோர், ரைஸு, எக் அவ்வளோதான் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம VGA சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். See you friends.
ஒரு ஆளுங்க மாதிரி உட்காந்து.
ஒரு பெரிய லெக் பீஸ்.
ம்.